அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியினா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மஈன், அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இதுதான் ஈமான் நம்பிக்கைகள். தொடராக நாம் இந்த பதிவை பதிவு செய்து வருகிறோம். இதில் நான்காவது பாகமாக ஈமானை புதுப்பிக்கும் வழிமுறைகள் என்ன என்பதை இந்த காணொலியில் பார்ப்போம். இது முழுக்க முழுக்க குர்ஆன் ஹதீஸின் ஆதாரத்தின் அடிப்படையில் உள்ளது தான். எவ்வளவுதான் நம்மக்கிட்ட வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் நம்முடைய ஈமான் அவ்வப்போது கூடுவதையும் குறைவதையும் எல்லோரும் அனுபவித்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரே சீராக அது இருப்பதில்லை. சில நேரங்கள் வலுவாக ஈமான் கொண்டவர்களாக இருப்போம், பல நேரங்களில் ரொம்ப பலகீனமாக ஆயிடுவோம். என்ன, உலகில் உள்ள பெரும்பாலான மூமினுக்கும் பொதுவான காணப்படும் இந்த விஷயங்களில் ஈமான் கூடி குறைவதுங்கிறது இயற்கையான ஒன்று தான், எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒன்று தான். அதிலிருந்து நாம் விடுபடுவது எப்படி, அப்படி நம்மளுடைய ஈமான்கள் குறையும் போது நம்மளை பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்ற வழிமுறையை கூறக்கூடியதாக இந்த காணொலி இருக்கும் இன்ஷா அல்லாஹ். பொதுவாக நமக்கு சோதனைகள் ஏற்படும் சமயங்களில் ஏதாவது ஒரு திடுக்கிடும் செய்தியை கேள்விப்படும் போது, விபத்துகளோ இன்னும் பிற செய்திகளோ கேள்விப்படும் போது நம்மளுடைய ஈமான் அப்படியே இறங்கிடும். மேலும் ரமலான் மாதங்கள்லேயும் இன்னும் சில முக்கியமான விசேடமான நாட்களில் மாதங்கள்லாம் நம்மளுடைய ஈமான் அதிகரிப்பதை நம்ம காண்கிறோம். இது உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு இயற்கையான நிகழ்வு தான். எனினும் மரணத்தை எதிர்நோக்கியும் கியாம நாளை எண்ணி பார்த்தும் நாம் இருந்தால் நம்முடைய ஈமானிய சிந்தனைகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். மூமின்களுக்கு இந்த உலகம் ஒரு சிறைச்சாலை தான். சிறைச்சாலையில் சில கட்டுப்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். சுதந்திரமாக செயல்பட முடியாது என்பதை நாம் எப்போதும் நினைவில் வைத்து இந்த உலக ஆசைகளை கட்டுப்படுத்த முயற்சிக்க வேண்டும். மேலும் உலகத்தில் நாம் சாதாரண வழிப்போக்கர்கள், இதில் எப்போது வேண்டுமானாலும் செல்ல தயாராக இருக்க வேண்டி வரும் என்பதை நினைவில் கொண்டு நாம் செயல்பட்டால நம்முடைய உள்ளத்திலே சைத்தானுடைய சிந்தனைகளிலிருந்து விடுபட்டு விடலாம். ஆதமுடைய மக்கள் அனைவருமே தவறு செய்யக்கூடியவர்கள் தாம். ஆனால் அந்த தவறிலிருந்து விடுபட்டு அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கோரி உடனடியாக மீண்டு விட வேண்டும். ஒவ்வொரு முறை ஈமானில் உறுதி குறையும் போதும் படைத்த இறைவன் நம்மை எல்லா நிலைகளிலும் கண்காணித்து கொண்டிருக்கிறான். என்ன எப்படி கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்று சிந்திக்கும் மனிதன் தவறுகள் செய்வதிலிருந்தும் தனது இறைவனுக்கு மாறு செய்வதிலிருந்தும் தன்னை தற்காத்து கொள்ள முடியும். மறுமையை வெற்றியை நோக்கி விரைந்து செல்லக்கூடியவர்களாக முடியும். மறைவான நிலையிலும் வெளிப்படையான நிலையிலும் எந்த நிலையிலும் இறை விருப்பத்திற்கு எதிரான காரியங்கள் செய்வதை விட்டும் நம்முடைய இந்த தக்வா நம்மை பாதுகாக்கும். அதன் மூலம் நிரந்தரமான வெற்றியின் பக்கம் அவனை இட்டு செல்லும், கூட்டிச் செல்லும். அல்லாவின் பாதையில் தம்முடைய வாழ்வை சீராக்கி கொள்ளும் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் இவ்வுலக சோதனை என்பது நிச்சயமாக இருக்கும். அதனை மறுமை பயன்களுக்காக சகித்து கொள்ளும் சகிப்புத்தன்மையே பக்குவப்பட்ட ஈமானுக்கு உகந்ததாக அமையும். மறுமை வெற்றிக்கும் உரியதாக அது அமையும். சோதனைகளின் போது இறைவனை நினைவு கூறுவதைப் போலவே சந்தோஷத்தின் போதும் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீனை நினைவு கூற வேண்டும். வழிமாறுவதிலிருந்தும் அது நம்மளை பாதுகாக்கும். இதற்குத்தான் இஸ்லாம் வகுத்திருக்கும் அருமையான வழிமுறை தொழுகை. ஒவ்வொரு தொழுகையின் போதும் அல்லாஹுவை ஆழமாக நினைவு கூறுவதால் நம்முடைய ஈமான் உறுதிப்படும். நோன்பு அவ்வப்பொழுது நாம் வைக்கக்கூடிய நோன்பின் மூலமாகவும் நம்முடைய பேட்டரி எனக்கூடிய நம்முடைய உள்ளம் சார்ஜ் ஆவது போல், பேட்டரி சார்ஜ் ஆவது போல நம்முடைய உள்ளமும் சார்ஜ் ஆகி கொள்ளும். உள்ளம் தூய்மைப்படுத்தப்படும். கோபத்தின் போதும் அச்சத்தின் போதும் சைத்தான் ஊசலாடி உள்ளத்தை கெடுப்பான். இது போன்ற சமயத்தில் நெருப்பை நீரை கொண்டு அணைக்கும் விதமாக நாம் உழு செய்து நம்மளுடைய கோபத்தை தணித்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நேசத்தை பெறுவதற்கு தொழுகை நோன்பில் மட்டும்தான் வழி இருக்கிறது என்று யாரும் நினைத்து விட வேண்டாம். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும், உதாரணமாக கணவன் குழந்தைகளை கவனிப்பது, உறவினர்களை நேசிப்பது, அண்டை வீட்டாருடன் நட்புடன் பழகுவது, நோயாளியை சென்று பார்ப்பது, தாய் தந்தையை அழகிய முறையில் கவனிப்பது, சுத்தமாக நாம் இருப்பது, சுற்றுப்புறத்தையும் சுத்தமாக நாம் வைத்துக்கொள்வது, பொது சேவை, இப்படி நாம் வாழும் நம் வாழ்க்கையில் அனைத்து செயல்களிலும் இருக்குது. இஸ்லாம் கூறிய வழியில் நாம் ஒவ்வொரு செயல்களையும் அமைத்தாலே சைத்தானிய சிந்தனையிலிருந்து முழுமையாக நாம் தப்பித்துக் கொள்ளலாம். ஒரு வேலையும் செய்யும் போதும் அல்லாஹுவை நினைவு கூறுவதும், அதாவது திக்ரு செய்வது, நம்முடைய ஈமான் என்ற நம்பிக்கை உறுதிப்படும், அதிகமாகும். மனம் சைத்தானால் ஊசலாடும் போது அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோரி மீண்டால் வாழ்க்கை முழுவதுமே ஈமானோடு இருப்பதற்கு நமக்கு மிக எளிதாக ஆகிவிடும். எல்லா நிலைகளிலும் ஏற்றுக்கொண்ட ஈமானிய உறுதியில் உறுதியாக இருப்பது நமக்கு மிக அவசியமானதாக இருக்கின்றன. உறுதியான நம்பிக்கை கொண்டு அதில் நிலையாக நிற்கக்கூடியவர்களையே அல்லாஹ் வெற்றியாளர்கள் என்றும் கூறுகிறான். அதை பற்றிய ஆதாரங்களை இப்போ பார்ப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் தண்ணீரை இறக்கினான். யாரே? அல்லாஹ். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவன் தண்ணீரை இறக்கினான், அது வாய்க்கால்களின் அளவுக்கேற்ப ஓடுகிறது, மிதக்கும் நுரைகளை வெள்ளம் சுமக்கிறது. நகை அல்லது தளவாடம் செய்வதற்காக நெருப்பில் அவர்கள் உருக்குவதிலும் இது போன்ற நுரை ஏற்படுகிறது. இவ்வாறே உண்மைக்கும் பொய்யுக்கும் அல்லாஹ் உதாரணம் காட்டுகிறான். இதற்கு உண்மை எது பொய் எது தெல்ல தெளிவாக புரிந்து கொள்வதற்கு இப்படி அல்லாஹ் உங்களுக்கு உதாரணம் காட்டுறான். நுரையோ மறந்து விடுகிறது, மனிதர்களுக்கு பயன் தரக்கூடியதோ நிலத்தில் தங்கிவிடுகிறது. அல்லாஹ் இவ்வாறு உதாரணங்களை கூறுகிறான். இது 13வது அத்தியாயம் 17வது வசனத்தில். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைப்பதாகவே இருக்கிறது. பரீட்சைக்காக கெடுதியையும் நன்மையையும் கொண்டு நாம் உங்களை சோதிக்கிறோம். தீயவைகளை கொண்டும் நன்மைகளை கொண்டும் உங்களை நாம் சோதிக்கிறோம். பின்னர் நம்மிடமே நீங்கள் மீட்கப்படுவீர்கள் என்று 21வது அத்தியாயம் 35வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தன்னுடைய நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத மறுமை நாளில் 7 பேருக்கு அல்லாஹ் தன்னுடைய அரியாசனத்தின் கீழ் அந்த நிழலில் அடைக்கலம் அளிக்கிறான். யார் அது? தனிமையில் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அவனுடைய அச்சத்தால் கண்ணீர் வடிப்பவர் அவர்களில் ஒருவராவார் என்று கூறியதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 6479வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உயர்ந்தோன் அல்லாஹ் கூறினான். என்ன கூறினான்? என் அடியான் என்னை பற்றி என்ன நினைக்கிறானோ அதற்கொப்ப அவனிடம் நான் நடந்து கொள்வேன். அவன் என்னை நினைவு கூறும்போது நான் அவனுடன் அவனை நான் நினைவு கூறுவேன். அவன் என்னை நினைவு கூறும்போது நான் அவனுடன் இருப்பேன். அவன் என்னை தன் உள்ளத்தில் நினைவு கூர்ந்தால் நானும் அவனை என் உள்ளத்தில் நினைவு கூறுவேன். எவன் ஒரு அவையோர் மத்தியில் என்னை நினைவு கூர்ந்தால் அவர்களை விட சிறந்த ஒரு அவையினரிடம் அவனை நான் நினைவு கூறுவேன். அவன் ஒரு ஜான் அளவுக்கு என்னை நெருங்கி வந்தால் நான் ஒரு முழம் அளவுக்கு அவனை நெருங்கி செல்வேன், நோக்கி செல்வேன். அவன் ஒரு முழம் அளவுக்கு என்னை நெருங்கினால் நான் வலதும் இடதும் விரித்த இரண்டு கைகளின் கை அப்படி விரித்து என்ன விரித்த இரண்டு கைகளின் அளவுக்கு செல்வேன். அவன் என்னை நோக்கி நடந்து வந்தால் நான் அவனை நோக்கி ஓடிச் செல்வேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க. இதை ஹதீஸ் குதிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 7405வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஆதமின் மகனுக்கு, அதாவது மனிதனுக்கு இரண்டு நீரோடைகள் நிறைய செல்வம் இருந்தாலும் மூன்றாவதையும் அவன் தேடுவான். ஆதமின் மகனுடைய வயிற்றை மண்ணை, அதாவது மரணத்தை தவிர வேறு எதுவும் நிரப்பாது. பாவங்களிலிருந்து பாவ மன்னிப்பு கோரி மீண்டு விட்டவரின் கோரிக்கையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது புகாரில் 6436வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மனிதனுடைய நிலைமை என்ன எப்படி இருக்குன்னு கேட்டால் என்ன, ரெண்டு நீரோடைகள், ஓடைகள் மாதிரி ரெண்டு தங்க நீரோடைகள் இருந்தும் மூன்றாவது ஒரு ஓடை எங்கேயாவது இருக்கா அப்படின்னு தேடுவானாம். இதுதான் இயல்பு, சரியா? அப்போ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஈமான், நம்மளுடைய நம்பிக்கை என்ன இப்படியும் இப்படியும் மேலே கீழே இருக்கக்கூடியதுக்கு உதாரணமாக சொல்கிறாங்க. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் அறிவதை நீங்கள் அறிவீர்களாயேன் நிச்சயமாக குறைவாகத்தான் சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள் என்று கூறியதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். புகாரில் 6485வது ஹதீஸாக இது இடம்பெற்றது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன இச்சைகளை நரகம் மூடப்பட்டுள்ளது. மன இச்சைகளால் நரகம் மூடப்பட்டுள்ளது, சிரமங்களால் சொர்க்கம் மூடப்பட்டுள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில் 6487வது ஹதீஸாக இடம்பெற்றது. என் சமுதாயத்தின் உள்ளங்களில் ஊசலாடும் தீய எண்ணங்களை அவர்கள் அதன்படி செயல்படாத வரை, அல்லாஹ் அதை வெளிப்படுத்தி பேசாத வரை அல்லாஹ் அவர்களுக்கு தண்டனை வழங்குவதில்லை, மன்னித்து விடுகிறான். ஏன்னா அவ்வளவு நம்மளுடைய உள்ளங்களில் இருக்கும், சரியா? பல விதமான இதுகள் தேடிக்கிட்டே இருக்கும், நினச்சிக்கிட்டே இருக்கும். அதை வெளிப்படுத்தி காட்டுற செயல் வடிவத்தில் நம்ம செயல் வெளிப்படுத்தி காட்டாத வரை அதில் நம்மளுக்கு அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அதான் இயற்கை குணம், அப்படி தான் அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கிறான் என்பதை விளங்கி செயல்பட வேண்டும். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 6664, 4061 ஆகிய ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கு. மேலும் யார் அல்லாவிற்காக நேசிக்கிறாரோ, அல்லாவிற்காக வெறுக்கிறாரோ, அல்லாவிற்காக கொடுக்கிறாரோ, அல்லாவிற்காக மறுக்கிறாரோ அவர்தான் ஈமானை முழுமைப்படுத்தி கொண்டவராவார். இதை அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபுதாவுதில் 4061, 3276 ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்று. அதாவது நம்ம நேசிக்கக்கூடியது எதற்காக, யாருக்காக இருக்கணும்? யாரையாவது ஒருவரை நம்ம நேசிக்கிறோம்னு சொன்னால் எது எதுக்காகவும் நேசிக்கிறோம். ஒவ்வொருத்தரும் தங்க எடை போட்டு பார்த்துக்கணும். நம்ம நேசிக்கக்கூடியது அல்லாவுக்காக, அல்லாவுடைய மார்க்கத்துக்காகத்தான் இருக்கணும். அதே மாதிரி யாரை ஒரு நம்ம ஒருத்தரை வெறுக்கிறோமோ அதுவும் மார்க்கத்துக்காக. அல்லாஹ் எதை சொன்னானோ, அல்லாவுடைய தூதர் எதை சொன்னாங்களோ, எதை மார்க்கம் என்று இருக்குதோ அதுக்கு மாற்றமாக செயல்படக்கூடிய ஒருத்தனை, ஒரு காரியத்தை நம்ம அல்லாவுக்காக தான் வெறுக்கணும். சரியா? இது ரெண்டு அடிப்படையை. அதே மாதிரி யாருக்கு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, கொடுக்க மறுப்பதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் யார் யாருக்கு எப்படி செலவு செய்யணும்னு அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கானோ அதன்படி கொடுக்கணும். அது அல்லாவிற்காக கொடுத்ததாகும். எதன் பக்கம் எந்த வழிமுறைகளில் செலவு பண்ணக்கூடாதுன்னு தடுக்கப்பட்டிருக்கோ அவைகளிலிருந்து நம்ம தடுத்து கொள்வது அல்லாவிற்காக கொடுக்கல அப்படிங்கிறத அடிப்படை. புரியுதுங்களா? மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களில் ஒருவரிடம் அவர் மனதிற்குள் சைத்தான் வந்து இதை படைத்தவது யார், இதை படைத்தது யார் என்று கேட்டுக்கொண்டே வந்து இறுதியாக உன் இறைவனை, அதாவது அல்லாஹ்வை யார் படைத்தா என்று கேட்கும் அளவுக்கு நம்மளை திசை திருப்பி விட்டுருவான். இந்த கேள்வி கேட்கும் கட்டத்தை அவன் அடையும் போது அவர் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடட்டும், இத்தகைய சிந்தனையிலிருந்து விலகி கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்திய செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது புகாரில் 3276 ஹதீஸாக இடம்பெற்றது. அப்போ நம்மளுடைய ஈமான் உறுதிப்பாடு எப்படி இருக்கும்னு கேட்டால், நம்ம சிந்தனை போவோம், அப்படியே ஒரு மலையை பார்ப்போம், இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளோ அற்புதமாக படைச்சிருக்கிறான். அது மாதிரி படைப்புகளை ஒவ்வொன்றையும் நம்ம அப்படியே பார்த்து சிந்திச்சுக்கிட்டே வரும்போது அப்போ அல்லாஹ்வை யார் படைச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து விட்டுருவான். சரியா? அப்படி ஒரு இதை நிலையை அடையும் போது உடனடியாக அல்லாஹ்கிட்ட பாதுகாப்பு தேடணும். ஏன்னா அது போன்ற சிந்தனை மீண்டும் வராத அளவுக்கு நம்மளை தடுத்து கொள்ளணும். இது முழுக்க முழுக்க சைத்தானுடைய தூண்டுதலாக நம்மளுடைய உள்ளங்களில் இடப்படக்கூடிய வசுவாசுகள். சரியா? அடுத்து இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் கூறுகிறார்கள், தொழுகைக்காக பாங்கு சொல்லி அழைக்கப்படும் போது சைத்தான் மிகப்பெரிய சத்தமான அப்படி வாய்வை வெளியாக்கி விட்டுட்டு, ஏன்னா காற்று பிரிய விட்டுட்டு, ஏன்னா பயங்கர சத்தத்தோடு ஓடுவான். ஏன்னா பாங்கு சொல்லி முடித்து விடும்போது திருப்பி வந்துடுவான். அடுத்து தொழுகைக்காக இக்காமத் சொல்லப்பட்டால் திரும்பியும் ஓட ஆரம்பிக்கிறான். இக்காமத் சொல்லி முடித்து விடும்போது திரும்பியும் நம்மகிட்ட வந்துடுறான். அப்போ தொழுகையில் ஈடுபட்டுள்ள மனிதனின் உள்ளத்தில், நம்ம தக்பீர் கட்டி தொழுகையில் நின்றுட்டோம்னு சொன்னால், அப்படிப்பட்ட மனிதனுடைய உள்ளத்தில் அவன் என்ன பண்ணுறான்?
என்ன சும்மா கதை சும்மா கதை, அதை பற்றி நினச்சிப்பார், இதை பற்றி நினச்சிப்பார். எப்படி வண்டியில் வாகனம் விட்டுட்டு வந்திருப்போம், பூட்டணுமா இல்லையா, ஏதாவது பொருட்களை அதில் வச்சுட்டு வந்திருப்போம், ஏன்னா வீட்டில் உள்ள சூழ்நிலைகள், இப்படி கண்டது கடியதெல்லாம் கொண்டுட்டு வந்து அந்த நேரத்தில் தான் கொண்டு வந்து நம்மளை புத்தியில் போட்டு என்ன நம்ம செஞ்ச தொழுகை 3 ரகாய் தொழுதுமா, 4 ரகாய் தொழுவுமா, 2 தொழுதுமாங்கிற அளவுக்கு மறதியை ஏற்படுத்துகிற அளவுக்கு நம்மளுடைய தொழுகையில் உள்ள கவனத்தை சிதைத்து விடுவான் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இதை வந்து அறிவிக்கக்கூடியவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், புகாரில் 3285. அப்போ நம்மளுடைய ஈமான்களில் வந்து நம்மளுடைய உள்ள உறுதிப்பாட்டை எந்த அளவுக்கு சைத்தான் என்ன போட்டு வாங்குவான், என்ன சிதைக்க பார்ப்பான் அப்படிங்கிறதுக்கெல்லாம் உதாரணமாக மேற்கண்ட செய்திகளை நம்ம பார்த்துருக்குறோம். எனவே மேலே சொல்லப்பட்ட திருமறை குர்ஆன் மற்றும் ஹதீஸ் ஆதாரங்களின் அடிப்படையில் என்ன இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் நல்ல வாழ்க்கை அமைய இறைவனிடம் அனுதினமும் நம்ம என்ன பண்ணணும், அல்லாஹ்வை நோக்கி பிரார்த்தித்து கொண்டே இருக்க வேண்டும். என்ன என்னுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்த செய்வாயாக அல்லாஹ், உண்மையான ஈமானோடு முஸ்லீமாக என்னை மரணிக்க செய்வாயாக அல்லாஹ், என்னுடைய சைத்தானது தீங்கிலிருந்து முழுமையாக பாதுகாத்து இந்த மாதிரியான ஊசலாட்டங்களை விட்டும் என்னை திடமாக இருக்க உதவி புரிவாயா அல்லான்னு எந்த நேரமும் அல்லாஹ்விடத்தில் மிக அற்புதமான ஒரு அந்த இபாதத்தை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.